நமது இந்திய மற்றும் பாரம்பரிய தமிழ் உணவு முறையில் அறு சுவைகளுக்கும், அதாவது ஆறு சுவைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆயுர்வேதத்தின்படி இந்த ஆறு சுவைகளும் உடலின் சமநிலைக்கு அவசியமானவை. அந்த ஆறு சுவைகளும் அவற்றை உள்ளடக்கிய சில பாரம்பரிய உணவுப் பொருட்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று. இனிப்பு சுவை, மதுரா. இது தசை வளர்ச்சிக்கு உதவும். உணவுகள்: அரிசி, கோதுமை, பால், நெய், வெல்லம், கரும்பு, தேன், பழுத்த பழங்கள், வாழை, மாம்பழம், உருளைக்கிழங்கு, கேரட். இரண்டு. புளிப்பு சுவை, ஆம்லா. இது பசியை தூண்டி நரம்புகளை வலுப்படுத்தி செரிமானத்திற்கு உதவும். உணவுகள்: புளி, எலுமிச்சை, தக்காளி, மாங்காய், தயிர், மோர், புளிச்ச கீரை, இட்லி, தோசை. மூன்று. உவர்ப்பு சுவை, லவணா. இது உமிழ்நீரை சுரக்கச் செய்து செரிமானத்திற்கு உதவும். உணவுகள்: சமையல் உப்பு, கடலுப்பு, வாழைத்தண்டு, கீரைத்தண்டு, சுரைக்காய். நான்கு. கார சுவை, பஞ்சென்ட். இது செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டி எலும்புகளை வலுவாக்க உதவும். உணவுகள்: மிளகாய், மிளகு, இஞ்சி, சுக்கு, பூண்டு, கடுகு, வெங்காயம். ஐந்து. கசப்பு சுவை, திக்தா. இது நரம்புகளை பலப்படுத்தி நச்சுத்தன்மையை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவும். உணவுகள்: பாகற்காய், வேப்பம்பூம், சுண்டைக்காய், வெந்தயம், மஞ்சள், அகத்திக்கீரை. ஆறு. துவர்ப்பு சுவை, கஷாயா. இது இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தி இரத்தத்தை பெருகச் செய்ய உதவும். உணவுகள்: வாழைக்காய், வாழைப்பூ, மாதுளை, மஞ்சள், அவரைக்காய், பாக்கு, அத்திக்காய், பயிறு வகைகள், அதாவது பருப்பு, கொண்டைக்கடலை. பாரம்பரிய முழு உணவு. நமது பாரம்பரிய முறையில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு முழுமையான விருந்து, சாதம் அல்லது சாப்பாடு பரிமாறப்படும்போது அனைத்து ஆறு சுவைகளையும் உள்ளடக்கிய விதமாக உணவுகள் திட்டமிடப்படுகின்றன. உதாரணமாக, ஒரு சமையலில் இவற்றை சேர்த்து பரிமாறுவார்கள். இனிப்பு: பாயசம், பழங்கள். புளிப்பு காரம், குழம்பு, புளிக்குழம்பு அல்லது ரசம். கசப்பு: பாகற்காய் அல்லது வேப்பம்பூ ரசம் அல்லது துவையல். துவர்ப்பு: வாழைக்காய், வாழைப்பூ அல்லது பருப்பு சேர்த்த கூட்டு. உப்பு எல்லா உணவு வகைகளிலும் தேவையான அளவில் சேர்க்கப்படுகிறது. இந்த ஆறு சுவைகளையும் ஒரு சம விகிதத்தில் உணவில் சேர்ப்பது உடலின் ஆரோக்கியத்திற்கும் மனதின் சமநிலைக்கும் மிகவும் நல்லது என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் நமது சேனலை நமது நண்பர்களுக்கும் பகிரவும். மேலும் இந்த வீடியோவிற்கு லைக் போடவும். தங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும்.